இன்றைய முக்கியமான அரசியல் அலசல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் ஆடு மாடுகள் மாநாடு நடத்தியிருக்காரு. ஒரு புதுமையாக இருக்கு. ஏன் ஆடு மாடுக்கு போனார்? எல்லாமே தொண்டர்களை வச்சு தான் மாநாடு நடத்துவாங்க. ஒருவேளை ஆளுங்களை கூட்டிகிட்டு வர்றதுன்னா ஐநூறுரூவா கொடுக்கணும், ஆயிரரூவா கொடுக்கணும், ப பிரியாணி கொடுக்கணுமா இங்கே கொடுக்கணும், டாஸ்மாக் சரக்கு வாங்கி கொடுக்கணும். இதுதான் திமுக மற்ற கட்சிகள்லாம் செய்கிறான். திமுக கூட்டணி கட்சிகள்லாம் இந்த வேலை தான் பண்ணுறான். ஆனால் சீமானுக்கு ஆள் கூட்டிகிட்டு வர வேண்டியதில்லை, அவங்களே வருவாங்க. இருந்தாலும் செலவு பண்ணணும்னு நினச்சாரோ என்னமோ தெரியல. அதனால் மனுஷங்களை நம்பி செலவு பண்ண முடியாதுன்னு மாடுகளையும் ஆடுகளையும் கூட்டிகிட்டு வர வந்து ஒரு மாநாடு புதுமையாக நடத்துகிறார். சரி, என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேய்ச்சல் எங்களது உரிமை, மேய்ச்சல் நிலம் எங்களது உரிமை, ஆடு மாடுகளுக்கு மேய்க்கிறதுக்கு நிலம் இருக்க அது எங்களுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப பேருக்கு தெரியாது, நகரத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு தெரியாது. மேய்ச்சல் நிலம்னா அவர் எதை கேட்குறாரு அப்படின்னா, அதாவது கிராமங்களில் ஆடுகள் மாடுகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பசுமாடு இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் கிராமங்களில் ஒரு அஞ்சு பத்து ஆடு இருக்கும். இந்த அஞ்சு பத்து ஆடையும் அப்படியே அனுப்புவாங்க, அதுங்க மேய்ஞ்சிட்டு வரும். முக்கியமான கல்யாணம் அது வரும்போது ஆடுகளை விற்பாங்க, வீட்டு கல்யாணத்தை முடிச்சிடுவாங்க. எங்கள் எங்கள் எங்களுடைய கிராமத்தில் நான் ஒருத்தரை பார்த்துருக்கேன். அவர் என்ன பண்ணார், வெறும் ஆடு, தனக்கு பிறந்த தனக்கு வந்து இப்போ இருந்த பையனை ஸ்கூலுக்கே அனுப்பலை, நீ ஆடு மேய்டான்ட்டார். அந்த பையன் டெய்லி ஆடு மேய்ச்சிட்டு வருவார். இவர் என்ன பண்ணுவார், வாரம் ரெண்டு தடவை கசாப்பு கடையில் ஆடுகளை அறுப்பார். இந்த ரெண்டையும் வச்சே மூணு பெண்களுக்கு கல்யாணம் பண்ணார். அப்போ அதில் எவ்வளோ வருமானம் பாருங்கள். அது வந்து கிராமத்தில் ஒரு தொழில். பல பேர் பிழைப்பாங்க. வயசானவங்க இருப்பாங்க, கணவர் இறந்து விடுவார், ஒரு பசுமாடை வளர்ப்பாங்க. சா காலையிலையும் சாயங்காலமும் மா மாட்டு பாலை கறந்து விடுவாங்க. மேய்ச்சலுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் போய் மேய்ச்சல் நிலத்தில் விடுவாங்க. இதெல்லாம் நாளாக நாளாக ஒன்றும் இல்லாமல் போய் மேய்ச்சலுக்கே நிலம் கிடையாது. இப்போ ஆடு மாடுகள் ஆடு மாடுகளை வளர்க்குறது பிரச்சனை இல்லை, அதுகளுக்கு தீனி கிடைக்கிறது பெரியதாயிருச்சு. அப்போ ஆடு மாடுகளுக்கு இயற்கை தீவனம் கிடைக்கணும். இப்போ எல்லோரும் தனித்தனியாக ம ம நிலங்களில் விவசாயம் பண்ணுவாங்க. இந்த ஆடு மாடு போய் அங்கே அதை உள்ளே போய் மேய்ஞ்சிருச்சுன்னா கிராமங்களில் அந்த ஆடு மாடுகளை கைது செய்வாங்க. கைது செஞ்சு அங்கே ஒரு இது இருக்கும், பஞ்சாயத்தில் ஒரு கட்டடம் இருக்கும், அது உள்ளே சிறை வைப்பாங்க. அதுக்கப்புறம் உரிமையாளர் வந்து பணத்தை கொடுத்து அந்த ஆடு மாடுகளை சிறையிலேருந்து பெயில் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி பெயில் எடுத்துகிட்டு வரணும் ஆடு மாடுகளை. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு நீங்கள் இது கொடுக்கணும். அரசாங்கம் தனியார் தானே புகார் கொடுத்துருவான், அவன் காசு போட்டு இல்லை விவசாயம் பண்ணுறான். இதை எந்த அரசாங்கமும் கண்டுகொள்வதில்லை. வர்றவனுக்கு மண்டையில் மூளை இருந்தால் தானே இவன் எங்கத்த ரொம்ப டூ ஜியில் கொள்ளையடிக்கிறது, இதில் இதில் தானே போய்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஆடு மாடு மனுஷனை பற்றியே கவலைப்படலை, ஆடு மாடை எப்படி கவலைப்படுவான்? அதனால எவனும் கண்டுக்க. ஆனால் உங்களுக்கு ராஜராஜ சோழன் வந்து இதை பாருங்கள், அந்த காலத்து ராஜா எப்படி மைண்டில் வச்சுருக்கான். இப்போவும் நீங்கள் தஞ்சாவூருக்கு போய் பார்த்தீங்கன்னா அரசாங்க நிலம்னு தனியாக இருக்கும், அதில் ஃபுல்லாக புல் வளர்ப்பாங்க. இந்த மாடுகள்லாம் அங்கே போய் மே மே மேய்ஞ்சிடலாம். அப்போ மாடுகளை பற்றி ராஜராஜ சோழன் காலத்தில் கவலைப்பட்டிருக்காங்க. ஆடு மாடுகள் அதுங்க இதுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு. ஒவ்வொரு கிராமத்துலேயும் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலம் தனியாக இருக்கும், அரசாங்கத்தின் நிலம் அங்கே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இது எல்லா மா கிராமங்கள்லேயும் இல்லை. அதனால தான் இப்போல்லாம் ஆடு யார் வளர்க்குறான்னா பண்ணையில் வளர்க்குறான். பண்ணையில் லட்சக்கணக்கில் போட்டு வியாபாரத்துக்கு வளர்க்குறான், மாடுகளை பண்ண வைக்கிறான். அப்போ சாதாரண தொழிலாளர்கள், சாதாரண விவசாயிகள் அன்றாடம் காய்ச்சல்கள் எல்லாம் ஆடை வச்சிருந்து மாடை வச்சு பிழை பிழைப்பு நடத்தினதெல்லாம் இப்போ இல்லாமல் போச்சு. அது உண்மையிலேயே மிகப்பெரிய குறை. அந்த கோரிக்கைக்காக சீமானவர்கள் இந்த மாநாடு நடத்துனது சரியான விஷயம். ஆனால் ஆடு மாடுகளை கூட்டிகிட்டு வந்ததில் தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த ஆடு மாடுகளை வண்டியில் ஏற்றி நீங்கள் அது அதுலாம் சித்திரவதை. வண்டியில் ஏற்றுவீங்க, லாரியில் ஏற்றுவீங்க, கொண்டாந்து அங்கே இறக்குவீங்க, எல்லா இடங்கள்லேருந்தும் கூட்டிகிட்டு வருவீங்க. அந்த ஆடு மாடுகளுக்கு வந்து அது மிகப்பெரிய சித்திரவதையாக இருக்கும். அதனால் ஆடு மாடுகளே இல்லாமல் நீங்களே வந்து ஒரு மாநாடு நடத்தி மேய்ச்சல் நிலத்திற்கு எங்கள் உரிமைன்னு நடத்தியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால் நீங்கள் கேட்ட கோரிக்கை சரியான கோரிக்கை. ஆனால் அதற்கு நீங்கள் செய்த விதம், ஆடையும் மாடையும் கூட்டிகிட்டு வந்த வித விதம் அந்த ஆடு மாடுகளுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். வாயில்லா ஜீவன்கள் அவருக்கு அவங்கள அந்த வாயில்லா ஜீவன்களை நீங்கள் இந்த அளவுக்கு மாநாட்டுக்கெல்லாம் வேறு ஊரில் இருந்து கூட்டிகிட்டு வர்றது ஏற்புடையதல்ல அப்படிங்கிறது எங்கள் கருத்து. உங்களுக்கு கருத்து வேறுபடியும் இருக்கலாம். நான் மேய்ச்சல் நிலம், அரசாங்கத்தின் மேய்ச்சல் நிலம், ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் என்பது விவசாயிகளின் உரிமை. அதை அரசாங்கம் செய்து தர வேண்டும். அப்போ தான் ஆடு மாடுகள் வந்து உற்பத்தி ஆகும். சாதாரண விவசாயிகள், ஏழை விவசாயிகள் அவங்கெல்லாம் வந்து ஆடு மாடை வச்சு பொழப்பு நடத்துவாங்க. அது அருமையான கோரிக்கை. செய்த விதத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.